அதாவது பேராசிரியர்ங்கிற பேர்ல ராம சீனிவாசன் அப்படிங்கிற ஒரு பிஜேபி தற்குறி, அவருக்கு எப்படி பேராசிரியர் பட்டம்லாம் கொடுத்தாங்கன்னு தெரியல.
அதுவே ஒரு மோசடியானதுதான், மோசடியானதுதான்.
பூங்காட்டமானா இது மோசம். ஓகே. ஸோ அவர் வந்து ஒரு ஹோட்டல் போய் உட்காந்துருக்காரு. இது ஹலால் செய்யப்பட்டதான்னு கேட்கிறாரு. ஆஹ் ஹலால் செய்யப்பட்டதாங்க, எல்லா நான்வெஜ் ஹலால் செய்யப்பட்டதா அப்படிங்கிறாங்க. ஹலால் செய்யப்பட்டு நாங்க எப்படி சாப்பிடுறது அப்படின்னு. நாங்க இந்து மதம், நாங்க சாப்பிட மாட்டோம். அப்ப அந்த சங்கராச்சாரிய மடத்தை போய் சாப்பிடு, சிக்கன் பிரியாணி சாப்பிடணும்னா அங்க போய் சாப்பிட்டு பாரு, மட்டன் பிரியாணி சாப்பிடணும்னா அங்க போய் சாப்பிடு.
ம்
எவ்வளவு பெரிய கொழுப்பு இருந்தா அப்படி பேசுவார். ஆனா அதுக்கு ஆப்போசிட்டா வந்துட்டு முஸ்லீம்ல இருந்து ஒருத்தர் வந்து பேசியிருந்தாரு. இது ஹலால் செய்யப்பட்ட உணவு தானே கேட்கும்போது அந்த பேரர் வராரு, நல்லா பட்டை அடிச்சுட்டு வர்றாரு. ஆஹ் வணக்கங்க, ஆமாங்க ஹலால் செய்யப்பட்ட உணவு தான். சரி ரைட்டு ஓகேங்க நன்றிங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாரு. தமிழ்நாடு இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கும்போது இவங்க வேற ஏதோ கற்பனை பண்ணிட்டு வரானுங்க. ஆனா அதை தொடர்ந்து இவனுதான் அடி உரிக்க போட போறாங்க அப்படிங்கிறது இன்னும் கொஞ்ச நாள்ல தெரிய வரும். இதை பத்தி என்ன நினைக்கிறேன்?
ஒரு திருப்பரங்குன்றம் அப்படிங்கிற அந்த தகவல் அந்த நீங்க தெரிஞ்சிருக்கும். திருப்பரங்குன்றம் மலையை பத்தி ஒரு பிரச்சனையில இதே லூசு தான் இந்த பேராசிரியர்ங்கிற பேர்ல ராம சீனிவாசன் சீனிவாசன் இருக்கார்ல, என்ன சொல்லிச்சுன்னா ஒரு பேட்டியில அசைவம் சாப்பிடுறவங்க எல்லாம் முட்டாள்கள்னு சொல்லிச்சு.
ஆமா,
இப்ப இது முட்டாளா இல்லையா?
இது முட்டாள் தான்.
நீ இன்னொரு கடையில போய் உட்காந்துட்டு ஹலாலான்னு கேட்கறல்ல, நீ அசைவம் தானே சாப்பிட போயிருக்க, அப்ப நீ முட்டாளா? ஒன்ன நீயே முட்டாளா நடத்திக்கிறது இருக்கு. இது வந்து இந்த தற்கொலைகள்லாம் அப்படிதாங்க, தன்னை தானே அம்பலப்படுத்திப்பாங்க. எனக்கு அறிவே இல்லை.
மதுரைக்கு வந்துட்டு கறி தான் பேர் போனது. எதை பார்த்தாலும் கறி தான். கறி தோசைம்பாங்க, கறி சாப்பாடு, பிரியாணி எல்லாம் செம்மையா இருக்கும், வெயிட்டா இருக்கும். மதுரையில போய் கறி சாப்பிட்றவங்க முட்டாளுங்கன்னா எப்படி அவனை வெளியே விட்டாங்க, எந்த மாதிரி விட்டாங்க? அப்புறம் மதுரை மக்கள் வந்து விழித்துதான் இருக்கிறார்களா எப்படி எப்படி இருக்காங்கன்னு தெரியல. இந்த தூங்கா நகரம் மாதிரி பேர் வேற இருக்குது அதுல.
அசைவ அசைவ உணவை வந்து கொண்டாடும் ஒரு ஊர்னா தமிழ்நாட்டிலே மதுரை தான்.
மதுரை தான்
நீங்க எந்த கடையில எடுத்தாலும் சைவங்கிறதுல கூட்டம் இருக்கிறத விட அசைவங்கிற கடையில தான் அதிகமா இருக்கும். உங்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னா எல்லா வகையான கறியும் கிடைக்கும், எப்பவும் கிடைக்கும், இருபத்தி நாலு மணி நேரமும் கிடைக்கும்.
கண்டிப்பா.
அது தூங்கா நகரம்ங்கிறதுனால நல்ல உணவை கொண்டாடக்கூடிய மக்கள். நீங்க நைட்டு நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு போனீங்கன்னா இட்லியும் மீன் குழம்பும் கிடைக்கக்கூடிய ஒரு ஊர் தான் அது. அந்த ஊர்ல இருந்துகிட்டு இந்த ஆளுக்கு எவ்வளவு பெரிய தைரியம் இருந்திருந்தா, அதுவும் தன்னைத்தானே முட்டாளா நிரூபிச்சுக்கக்கூடிய ஒரு ஆள், அசைவம் சாப்பிடுறவங்க முட்டாள் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு எப்படி வர்றாரு? ஹலாலுங்கிறத பத்தி அவர் தான் கேட்கிறாரு. நீ போற, உனக்கு தேவை கறி, சிக்கன் வேணுமா மட்டன் வேணுமா, சாப்பிட்டு வர, அவ்வளவுதான். இது ஹலால் செய்யப்படுதான்னு உனக்கு கேட்க வேண்டிய அவசியம் இங்க இருந்து வருது. நீ ஏதோ உள்நோக்கத்தோட ஒரு பிரச்சனையை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட போய் அந்த அசைவ உணவு கடையில உட்காந்துட்டு கேட்கிற.
அது காய்கறி கடையில போயிட்டு நீங்க இது வந்து எந்த இதுவும் சேர்க்காம நீங்க செஞ்சதா, இந்த காய்கறி எங்கேருந்து வந்திருக்குது ம்
யார் கைப்படமோ உயர் ஜாதியை மட்டும் கைப்பற்றவங்க வந்ததா அப்படின்னு சொல்லி கேட்டு.
அப்படின்னு கேட்க முடியுமா உங்களால? இதை பார்ப்பனர்கள் கைப்பட்டு வந்தாதான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா? அதெல்லாம் வந்து அயோக்கியத்தனத்துல அயோக்கியத்தனம். ஹலாலுங்கிறது ஒருத்தவங்க நம்பக்கூடியது. எனக்கெல்லாம் ஹலால் இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன, எனக்கு கறி நல்லா இருக்கா, சுவை நல்லா இருக்கா, நல்லா இருந்தா நான் சாப்பிட போறேன், இல்லைன்னா தூக்கி வச்சுட்டு அடுத்த உணவுக்கு நான் போயிட்டே இருக்க போறேன். அதை விட்டு கலவரத்துக்கு பிறந்தவன், கலவரம் பண்றதுக்காகவே பிறந்தவனுங்க இப்படித்தான் கேட்பானுங்க. ஹலால்னா இவன் சாப்பிடணும்னா விருப்பம்னா வேற கடைக்கு போ, அதை விட்டு ஹலால் பண்ண மட்டும் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னா.
ஆமா, அதே மாதிரிதான் வீடியோ வேற எழுதுறாங்க.
ம்
வீடியோ எடுத்து வேற போடுறாரு ஒரு சமூக ஆர்வலர். மகிழ்ச்சி.
நன்றி, வணக்கம்.